அடுத்த செய்தியாக, வடநாடு முழுவதும் புதிதாக இந்த I love Muhammad அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பல்வேறு இடங்களில் ஒரு பிரச்சனையையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது சார். இப்போ தமிழகத்துல ஆம்பூர்ல வர இருபத்தி எட்டாம் தேதி இதை அடிப்படையாக வைத்து சில அடிப்படைவாதிகள் ஒரு பேரணியை வந்து முன்னெடுக்கிறதா திட்டமிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாட்டிலங்க இந்த பிரிவினைவாத இஸ்லாமியர்களுக்கு டிசம்பர் ஆறு வந்து ஒரு பெரிய லேண்ட்மார்க் நாளாக இருந்தது. அயோத்தி ஜட்ஜ்மெண்ட் வர்ற வரைக்கும் டிசம்பர் ஆறு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடக்கும், போராட்டம் நடக்கும்.
கருப்பு நாள், கருப்பு நாள்னு எங்க பாரு போராட்டம்
கருப்பு நாள், கருப்பு கருப்பு நாள். அப்ப என்ன சொன்னாங்க, கோர்ட்டு தீர்ப்பு நாங்க ஏத்துக்கிறோம். கோர்ட்டு தீர்ப்பு வந்து அதுக்கப்புறம் கூட ரொம்ப நாள் கத்திட்டு இருந்தாங்க. அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தத்துனாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தத்துனாங்க. இப்ப ராமர் கோயில் வந்ததுக்கு அப்புறம் டிசம்பர் ஆறுக்கு வழி இல்லை. ஆகவே they want to find a new format.
format.
இது தமிழ்நாடு முழுக்க இல்லை, ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் என்ன பிரச்சனைனா, இப்படி பங்களாதேஷில் ஏதோ ஒன்று வந்தது, அது தோந்து போச்சு. ஆட்சி மாற்றத்தோடு முடிஞ்சு போச்சே தவிர ப்ராக்ரஸ்னா ஒன்றுமே வரல. பாகிஸ்தான் ரூயின் ஆயிட்டு இருக்கு. அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு குழப்பம் விளைவிக்கணும் என்பதற்காக காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள்லாம் பின்னால இருந்து தூண்டி, எப்படி அயோத்தியில தீர்வே வரக்கூடாதுன்னு தூண்டி விட்டதோ அதெல்லாம் தூண்டி விட்டுட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் I love. இந்த I love முகமதுங்கிறதுக்கு எங்கேயாவது இஸ்லாமிக் ஸ்கிரிப்ட்ல சாங்ஷன் இருக்கா? இது மத ரீதியான ஃபங்க்ஷன் என்றால் இதுக்கு முன்னுதாரணம் இருக்கணும்ல, இல்லை. ஆகவே இது அந்த மதத்துல I love Muhammad அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இல்லை. நன்றாக பார்த்துக்க. அந்த சமூகத்துல ஏதாவது அப்படி ஒரு பிராக்டிஸ் இருந்ததா? மதம் வேண்டாம், சமூகத்துல சில பழக்க வழக்கங்கள்ல வந்து இருக்கலாம், அப்படி இருந்ததா? அதுவும் இல்லை. இல்ல I love முகமதுன்னா அரேபியால இருக்கா, அரபு நாடுகள்ல இருக்கா, இஸ்லாம் வந்த நாடுகள்ல இருக்கா? சார் நீங்க பேருன்னு சொன்னா கூட ஒரு பேரு கூட தமிழ் பேரோ ஆங்கில பேரோ முஸ்லிம்கள் தமிழகத்தில் வைப்பதில்லை. எந்த எல்லா பேரும் உருதா இருக்கும், இல்லைன்னா அரபு பேரா தான் இருக்கும். ஜாவூர்லாலேருந்து ஆரம்பிச்சு தமிழ் அன்சாரிலேருந்து ஆரம்பிச்சு எந்த பேருக்கும் உங்களுக்கு தமிழ் அர்த்தம் தெரியாது. இதுதான் உண்மை. அவங்களுக்கு தெரியுமானா எனக்கு அதுவும் தெரியாது. ம் எங்க இருந்து இங்கிலீஷ் வார்த்தை வந்தது I love Muhammad? அப்போ மொத்த இந்த I love முகமதும் இம்போர்ட்டட் கான்ஸ்பிரசின்னு பேர்லயே தெரியுதுங்க.
ஜார்ஜ் சோரஸ்ல இருந்து வருதுங்கிறேன், டீப் ஸ்டேட்ல இருந்து வருதுங்கிற. இல்லைன்னா I love முகமதுன்னு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. உனக்கு எதுக்கு ஏன் இங்கிலீஷ் பேருன்னு நான் கேட்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு எதுக்கு இங்கிலீஷ் பேர்? அப்போ இது இம்போர்ட்டட், டீப் ஸ்டேட்ல இருந்து அவுட் சோர்ஸ் கான்ஸ்பிரசின்னு சொல்றேன்.
கான்ஸ்பிரசி தான் சொல்றேன். கான்ஸ்பிரசி
இப்போ சமூகத்தில் இதுவரைக்கும் இல்லாத, அந்த மதத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு நிகழ்ச்சிக்கு அரசு பெர்மிஷன் கொடுக்கலாமா? இதுதான் கேள்வி. நீங்க ஒரு பிள்ளையார் சதுர்த்திக்கு புதுசா ஒரு பிள்ளையார் கூட வரக்கூடாதுங்கிறீங்க.
அனுமதி. ஆமா, அனுமதியே இல்லைங்கிறாங்க. அனுமதி வாங்குறதுக்கே அனுமதி இல்லை.
ம் நீ போய் கேட்கவே கூடாது. ஆனா புதுசா நிறைய பிள்ளை பத்துக்கலாம், புதுசா நிறைய தெரு தெரு வரலாம், தெரு வரலாம், புதுசா நிறைய ஊரே வரலாம், சேட்டலைட் டவுனே வரலாம். புதுசா ஒரு பிள்ளையார் இருந்தப்படாது. புதுசா ஒரு இந்த சமுதாயத்துல பிரிவை விதைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வரலாமா? நீங்க எதை ஷிர்க்குங்கிறீங்க?
மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை அவங்க ஷிர்க்குங்கிறாங்க.
எந்த மூட நம்பிக்கை?
அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய.
குறிப்பாக சிலை வழிபாடு, பெயர் வழிபாடு எல்லாத்தையும். இதுல நான் என்னுடைய தூதர்னா தொழுக, அதாவது வணங்கப்பட வேண்டியவர், தொழப்பட வேண்டியவர் அப்படி இந்து சமுதாயத்துல பிரச்சனை இல்லை. காதலாகி கசிந்து கண்ணில் நீர்மல்கின்னு நான் சொல்லிட்டு போயிருவீங்க நீங்க. என்ன ரொம்ப ஈஸியா எல்லா இடத்துலையும் எங்க ஆண்டாள் தாயார் பார்த்தீங்கன்னா அப்படி உண்மையான தெய்வீக காதல் என்ன என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்களுக்கு அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு பாவம் இஸ்லாத்துல இல்லவே இல்லையே. எங்க இருந்து I love வருகிறது? நீங்க தொழக்கூடியவரை அஞ்சுவதும் அடிபடுவதும்னு சொன்ன பிறகு அஞ்சுவதற்கும் அடிபடிவதற்கும் மேல எங்க இருந்து காதல் வருதுன்னு கேட்கிறேன். கான்செப்டும் இல்லைங்கிறேன். ஆகையினால எல்லா வகையிலையும் இது ஷிர்க். I love Muhammad என்ற வார்த்தை நான் ஷிர்க் என்று பார்க்கிறேன். ஆகவே இதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா அவங்க முடிவு பண்ணணும். அவங்க முடிவு பண்ண மாட்டாங்க. ஏன் முடிவு பண்ண மாட்டாங்கன்னா அடுத்த சொசைட்டியை அதை ஹார்ம் பண்ணதுங்கிறதுக்காக ஏற்றுக்கொள்வார்கள். அதனால இந்த விஷயத்துல மாநில அரசு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம இருந்தா அதை பாராட்டலாம். ஆனால் அப்படி இந்த அரசு இருக்குமா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின்.